ஏன்னா உங்களுக்கு தெரியும், கடந்த ஒரு 4 நாட்களாக பல பொய்கள் அடிப்படையாக கொண்டு இன்னைக்கு திராவிட திமுகவும் அவங்களுடைய அணிகளும் கீழடி என்ற பெயரில் பல ஆர்ப்பாட்டங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதோடு வந்து நேற்று முன்னாள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய அறிக்கையில் குறிப்பாக என்னை பேரை சொல்லி இது மாதிரி வந்து அவர் கீழடி நாகரிகத்தையே வந்து இந்திய நாகரிகம், பாரத நாகரிகம்னு சொன்னார் அப்படின்னு ஒரு கருத்தை வெளிவிட்டிருக்கிறாங்க. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் முதல்ல உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறது, கீழடியில் அகழ்வாராய்ச்சி செய்த ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். அதை கீழடியை வச்சு அரசியல் செய்கிற இயக்கம் வந்து திமுக. ஓகே, எந்த இடத்துலையும் வந்து ஒரு பைசா கீழடிக்கு செலவு செய்யாத ஆட்சி திமுக ஆட்சி. குறிப்பாக தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஏதோ கீழடி வந்தப்புறம்தான் அகழ்வாய்வுத்துறையை ஆரம்பிச்சதுன்ற மாதிரி ஒரு பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம முதல்ல நான் அதை கரெக்ட் பண்ண விரும்புகிறேன். ஒன்று, இது வரைக்கும் 39 இடங்கள்ல அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்டிருக்கு தமிழகத்தில். அந்த 39 இடங்களில்